ஒருத்தருக்கு ஏன் கயிறு காலில் கட்டுவோம்? கயிறு போய் காலில் இடித்து கால் ரத்த காயத்திலே இருப்பாங்க, அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், எல்பி ஜோதிடர், சென்னையிலேருந்து. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான டாபிக் தான் பேச போகிறோம். ஏன்னா இந்த கயிறு, ஏன்னா இப்போ நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கையில் காலில் இந்த கயிறு கட்டுவாங்க இல்லையா, சாமி கயிறு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஒரு நம்ம பார்க்குறோம். என்னன்னாக்கா சிகப்பு என்பது எதை கொடுக்குன்னா செவ்வாயோட காரகத்துவத்தை கொடுக்கும், கருப்பு என்பது சனியோட காரகத்துவம். ஸோ இப்போது ஒருத்தருக்கு ஏன் கயிறு காலில் கட்டுவோம், கயிறு வந்து காலில் கட்டுவோம்னு பார்த்தீங்கன்னா என்னக்கா, பெரும்பாலும் கயிறு வந்து நம்ம வந்து இந்த காலில் அடிக்கடி திருஷ்டிக்குன்னு கட்டுவோம். காலில் அப்பப்போ எங்கேயாவது கால் பார்த்தீங்கன்னா போய் இடிச்சுக்கிட்டு ரத்த காயங்கள் வரும்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த கயிறு கட்டுவோம். இல்லை கால் வீக்கமாகி எந்திரிச்சு நடக்க முடியாமல் அதை ஏதோ கண் திருஷ்டின்ற பிரகாரம் நம்ம இதை கயிறு கட்டுவோம் இல்லையா. ஸோ இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா இந்த செவ்வாயின்னு பார்த்தீங்கன்னா வேகமான செயல்பாடுகள். இப்போ என்னென்னாக்கா நம்ம மெதுவாக நடந்தால் கால் இடிச்சுக்க போகிறது இல்லை, வேகமான்ற பொருளை வேகமாக நடந்து நடந்து போய் காலில் இடித்து கால் ரத்த காயங்கள் அடிபடுறது இந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கருப்பு கயிறை கட்டணும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் சிவப்பு கயிறை கட்டினீங்கன்னா மேலும் இடித்து காயங்கள் ஏற்படுமானா உறுதியாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி அடிப்படுறது, ரத்த காயங்கள் இந்த மாதிரி ஏற்படும் போது நீங்கள் கருப்பு கயிறை அவங்க கட்டணும். அதே போல் ஒருத்தரால் எந்திரிச்சு நடக்கணும், நீர் வீக்கம், இப்போ எடிமான்னு சொல்லுவாங்கல்ல, காலில் நீர் வீக்கம் இருந்து உட்கார்ந்த இடத்துல இருப்பாங்க, அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி கால் வீக்கம் வீங்கினது, ரத்தம் வீங்கி அந்த மாதிரி ரத்த கட்டு மாதிரி வீங்கி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் சிகப்பு கயிறு கட்டினீங்கன்னா, சிகப்பு கயிறு கட்டும் போது என்னன்னாக்கா அந்த நீர் ஓட்டம் வந்து சுற்றோட்டத்துக்குள்ளே போயிடும். அப்போ அந்த வீக்கங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இந்த கயிறு விஷயத்தில் ரிலீஜியஸை காட்டிலும் இந்த மாதிரி நுட்பமான அறிவியலை பயன்படுத்தி நீங்கள் கயிறை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயன். இந்த கயிறு விஷயங்கள் இது வந்து நம்ம அடிப்படை இந்த கண் திருஷ்டி இந்த விஷயத்துக்கு சொல்கிறோம். இப்போ இதே வந்து இந்த கோயில்கள்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, கயிறு வந்து முடிச்சு போட்டு கட்டி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் வந்து இந்த மந்திர உபாசனைகளோட கட்டக்கூடிய கயிறுகள் எல்லாமே அந்த மந்திர உபாசனைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது வெறும் கயிறாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் கயிறுகளை கடையில் வாங்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் பார்த்துருப்போம், அந்த கயிறெல்லாம் வந்து முடிச்சு போட்டு கட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு முடிச்சுக்கும் மிக நுட்பமான வேல்யூஸ் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் அதை வந்து ஏதோ 10 ரூபாய்க்கு தான் கயிறு கிடைக்குதுன்னு சொல்லிலாம் இது பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு அந்த 10 ரூபாய்க்கு அவன் நீங்கள் கயிறு வாங்காமல் கூட அந்த விற்கக்கூடிய நபருக்கு 10 ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா ஏன்னா நம்ம அந்த பூஜை விஷயங்களுக்கு நாங்கள் நிறைய பேருக்கு அந்த கயிறுகள் கட்டும் போது ஒவ்வொரு கயிறுக்கு சொல்லும் போது ஒரு மந்திர முடிச்சுகளை போடுவோம். அந்த ஒவ்வொரு மந்திர முடிச்சுக்கும் மிகப்பெரிய வேல்யூஸ். நீங்கள் அந்த நபர் போட எந்த ஒரு உணர்வோடு அந்த முடிச்சு போட்டாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மாங்கல்யம் கட்டும் போது கூட 3 முடிச்சு போடுவாங்க. ஸோ அந்த ஒரு சில உணர்வுகளை கட்டுப்பாடுகளை உள்ளடக்கியது அந்த முடிச்சுகள் பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கு வந்து முடிச்சுகளுக்கு வந்து ஹை வேல்யூஸ் இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய அந்த 10 ரூபா கயிறுக்கு அவன் முடிச்சு போடும்போது என்ன நினச்சி முடிச்சு போட்டான்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்போது அந்த உணர்வுகள் அந்த கயிறோட வருமானம் கண்டிப்பாக வரும், பிரச்சனை தருமானம் உறுதியாக தரும். ஸோ அதுக்கு நீங்கள் வெறும் கயிறை வாங்கி நீங்கள் கூட கட்டிக்கலாம், சரிங்களா? இப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த முடிச்சுகள் போட்ட கயிறுகள் இது பண்ணும்போது நீங்கள் கூட உங்களுக்கு குலதெய்வத்தை நினச்சி ஒரு நல்ல உணர்வை கொண்டு எனக்கு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டுக்க. எந்த மந்திர முடிச்சுகள் நீங்கள் போட்டிங்கனாலும் அதோட வேலிடிட்டி அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 15 நாள் தான், அதிகபட்சம் போனால் ஒரு மாதம். அதுக்கப்புறம் இந்த கயிறு வெறும் கயிறாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் எந்த ஒரு அந்த தன்மைகள் எதுவுமே இருக்குது. ஏன்னா கயிறுகள் எல்லாமே ஒரு டெம்பரவரி பர்பஸ்க்காக அந்த விஷயங்களுக்காக நாங்கள் கொடுப்போம். அதுக்கப்புறமா அது ஒரு மாற்றம் நிகழ்ந்ததுக்கப்புறம் வேறு ஒரு விஷயத்துக்காக அதை மாற்றி கொடுக்கறதுக்காக நாங்கள் பெரும்பாலும் கயிறுகளை பயன்படுத்துவோம். ஸோ அதனால் நீங்கள் எப்போதும் இந்த கயிறுகளை பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்துறது. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பெரும்பாலும் கயிறு கட்டுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஆண்கள் வந்து வலது கையிலையும் பெண்கள் வந்து இடது கையில தான் கயிறு கட்டணும். ஸோ மாற்றி கட்டினாலும் பிரச்சனை வருமானம் வரும். ஆனால் நம்ம எதாவது சொல்கிறோம், நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களை தெளிவு இல்லாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அதனால் நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்கும் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைக்கான சோர்ஸ் எங்கேன்னு தெரியாமல் நாம் வந்து இதை தின்னு இங்கே போனால் சரியாகுமா அங்கே போனால் சரியாகுமா சொல்லுவோம். நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் தெளிவாக ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். ஸோ உங்கள் வாழ்வை வளமாக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியை சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.